எத்தனையோ மேடைகளில் தமிழகம் முழுவதும் பேசியிருந்தாலும் பேச வந்த பேச்சாளரை உயர்த்துகிற ஒரே மேடை இந்த மேடை என்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அண்ணனுக்கு எப்ப எப்பயுமே அடுத்தவங்களை உயர்த்தி தான் பழக்கம் ஏன்னா அவருடைய கைகள் கீழே விழுந்துவதற்காக இயற்கை குடித்த கைகள் உக்கார உட்காரங்க கொந்தளிக்காதீங்க நீங்க எந்த இடத்துல கொந்தளிக்கணும் தான் தலைவரே இருக்கார் நம்மளுங்க கொந்தளிக்க வேண்டிய இடத்துல கொந்தளிக்காம சாதாரண வாட்டர் பாட்டிலுக்கு பெருசா கொந்தளிக்காதீங்க அன்பு அன்பு அண்ணனே அண்ணனே திருமா திருமா உங்களை போல் ஒரு தலைவர் பெயர் இனி தமிழக வரலாற்றில் வருமா அன்பு திருமா உங்களை போல் ஒரு பெயர் இனி தமிழக வரலாற்றில் வருமா உமை தமிழ் வார்த்தைகளை தருமா உமை வாழ்த்த தமிழ் வார்த்தைகளை தருமா எத்தனை வார்த்தைகளை இட்டு நிரப்பினாலும் உங்கள் சேவைக்கு அது ஈடு இணை பெறுமா என் அண்ணனே திருமா ஏன் வந்து நான் இப்போ வந்து அண்ணனோட ரசிகனா தான் இங்க வந்திருக்கேன் ஒரு விமான பயணம் சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போறேன் ஒரு பெரிய இறையர் உள்ள இயற்கையுடைய ஆசீர்வாதத்தில் அண்ணன் பக்கத்து இருக்க எனக்கு கிடைச்சது அண்ணன் பக்கம் எவ்வளோ பெரிய விஷயம் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்க முடியுமா தலைவரை பக்கத்துலையும் கொண்டு போய் வச்சேன் எனக்கு நம்பி இருக்கிறதுனால சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க ஆண்டவன் அங்கேயே உட்கார வச்சான் எனக்கு பேசலாமா வேண்டாமா ஏன்னா கர்ஜிக்கிற குரல்ல சிறுத்தைனா சும்மாவா வனத்தில் இருக்கிற சிறுத்தை உணவில்லாமல் இருந்து ஆறு நாட்கள் உயிர் வாழும் வனத்தில் இருக்கிற சிறுத்தை உணவில்லாமல் இருந்து ஆறு நாட்கள் உயிர் வாழும் இந்த களத்தில் இருக்கிற சிறுத்தை தன் மக்களுக்காக வாழ்நாள் முழுவதும் பசியோடு காத்துருக்கு பேசிக்கிட்டே இருக்காரு என்ன பண்ணிருக்கேன் இதை பண்ணிருக்கேன் வந்துடுறேன் அதை பண்ணுறேன் பேசி எனக்கு நான் எப்பாங்க ஃப்ளைட்டாக டேக் ஆஃப் ஆகுது அஜோ ஃபோனை வைக்க மாட்டாங்க எப்போ இருக்கேன் நம்ம ஆளுங்க நான் கொண்டுட்டு இருக்கேன் குலதெய்வத்தை எப்படியாவது ஃபோனை கட் பண்ணோன்னு அண்ணன் ட வரைக்கும் அவர் பேசிக்கிட்டே இருக்காரு ஏதோ தொடர்பா கட்சி தொடர்பா பணிகள் தொடர்பா அண்ணன் பேசிக்கிட்டே இருக்காரு சிரிச்சாரு எல்லாத்தையும் அன்பா சிரிச்சாரு நிறைய பேர் புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க ஒரு சின்ன முக சுழிப்பு கூட இல்ல ஒரே ஒரு சீரியல்ல நாலே நாலு எபிசோடு வந்துட்டு போட்டோ எடுக்க மாட்டேங்கிறான் கேட்டா பெரிய ஆளுங்கிறான் என்ன சாணவாசனே உங்களுக்கு தெரியும் நம்ம ஆளுங்க போட்டோ எடுக்க மாட்டேன் நான் செலிப்ரிட்டி நானும் ஃபோட்டோ எடுக்க மாட்டேங்கிறேன் ஒரு இனத்தை காக்க வந்த தலைவர் அத்தனை பேரிடமும் இன்பகத்தோடு புகைப்படம் எடுத்து கொடுக்கிறான் உள்ள வராரு உட்காராரு டேக் ஆஃப் ஆயிடுச்சுங்க நான் அப்படியே மெல்ல திரும்புகிறேன் கைகளில் அலைபேசியில் குறுஞ்செய்தி அனுப்பியபடி இந்த தலைவன் களைத்து அப்படியே உறங்குகிறான் ஒரு தாய் தன் குழந்தை உறங்குகிற பொழுது எப்படி ரசித்துப் பார்ப்பாளோ இந்த தலைவன் உறங்கியதை அப்படி ரசித்துப் பார்த்தவன் அறிந்துகிறான் ப்ளைட் மோடு கூட போடல அப்படியே டேக் ஆஃப் ஆய் அப்படியே லேண்ட் ஆகுது லேண்ட் ஆனவொடன கால் விடுவோனே நம்மாள் இறங்கனோட ஃபோன் பண்ணிட்டாங்க அத்தனை பேரும் இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வெளியில் முடிஞ்சு போச்சு எங்கே பேச இயற்கையை பாருங்க மனிதன் மனதிற்குள் இருக்கிற நேர்மையான ஆழமான ஆசை ஒரு நாள் தலைவர் மேடையிலேயே அதுவும் பிறந்த நாள் விழா மேடையிலேயே பேச வைக்கிற வாய்ப்பை வந்திருக்கிறது வந்து கூட்டு கூப்பிட்டு பொதுவாக என்ன சொல்வாங்க மக்கள் கஷ்டப்படுறப்ப எல்லாம் தலைவிதியா தலைவிதி உங்க சமூகத்தோட ஜிப்ரான் சொன்னாரு உழைத்து சிந்துகிற நெற்றியினுடைய வியர்வை உழைத்து சிந்துகிற நெற்றியினுடைய வியர்வை உன் தலையில் இருக்கிற அத்துணை எழுத்துக்களையும் முற்றிலுமாக அழித்து விடும் என்று சொன்னார் கலையில் செக்ரா அதுதான் அண்ணன் என்றார் உழைங்கிறார் போராடுங்கிறார் எனக்கு தெரிஞ்சு முதல் முறையா உலக வரலாற்றில் ஒரு மனிதன் அடங்க மறு என்று சொன்னார் அந்த மாக்கு மேல ஒத்த கொம்பு ரெட்ட கும்போட நாமெல்லாம் இருக்கணும் அதனால சுழிச்சு விட்டாரு அடுத்தது அத்து மீறினார் எதுக்கு அத்து மீறணும் எதுக்கு அடங்க மறுக்கணும் உன் உரிமைகளை யாராவது பறித்தால் அங்கே அடங்க மறு உன் உரிமைகளை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டால் மறுத்தால் ஒடுக்கினால் அங்கே அத்து மீறு என்று சொல்லி கொடுத்த ஒப்பற்ற தலைவர் எங்கள் அண்ணன் திருமா நேரத்தினுடைய அருமை கருதி நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன் இல்லை பேசுங்க பேசுங்கன்னு சொல்கிறீங்க எல்லாம் பெரிய பெரிய மனிதர்கள் நான் வீரமணி ஐயா அவனை பேச்சு போட்டியில் ஐயாட்ட பரிசு வாங்கியிருக்கேன் ஐயா எத்தனையோ பேருக்கு பரிசு கொடுத்துருப்பாரு நான் பரிசு வாங்கியிருக்கேன் லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து நிகழ நிகழ்ச்சி பார்த்துருக்கேன் ஆளு சாணமசனோட நல்ல பழக்கம் தேனிசை தென்றல் தேவா ஐயா இந்த குரலுக்கு ஈடு இணைக்கு இருக்கா என்ன அருமையான குரல் இங்கே வந்து அப்புறம் தேசிய விருது பெற்ற ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் எவ்வளோ பெரிய விஷயம் எல்லாம் அவ்வளோ அற்புதமான மனிதர்கள் ஆ சொல்லுவப்பா ஒரு இயல்பான நடிப்புக்கும் இயல்பான பேச்சுக்கும் இயல்பான மனசுக்கும் சொந்தக்காரர் எங்கள் அன்பு தந்தை ராஜ்கிரண் அவர்கள் அவர் சிரிச்சு கையெடுத்து போற மாதிரியே இருக்கும் அப்படி ஒரு குழந்த முகம் இப்ப நான் வரப்ப எனக்கு வந்து கவிக்கு அப்துல் ரஹமானையாவோட கவிதை ரொம்ப பிடிக்கும் அத படிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப எனக்கு ஒரு கவிதை படித்தேன் அப்போ வந்து எனக்கு அண்ணன் ஞாபகம் தான் வந்துச்சு இப்போ வந்து அண்ணனை மாதிரி வரணும்னு எல்லாரும் ஆசைப்படலாம் தப்பு இல்லை உழைக்கணும் களத்தில் ஆசை மட்டும் படப்படாது ஏன் படப்படாது அதை எடுபடாது ஏன் எடுபடாது ஏன்னா இவருக்கும் மக்களுக்கும் உள்ள உறவு விடுபடாது அப்துல் யார் சொன்னாலும் நல்லா காப்பாற்று யாராவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக குரல் தராங்கன்னா முதல் நட்பு குரல் அண்ணனோட குரலாக தான் இருக்கும் நான் போராடுறேன் என்னோட சேர்ந்து நீ உன்னோட சேர்ந்து நானும் போராடுறேன் அண்ணன் தயார் தான் அவர் கவிதை ஒண்ணு படிச்சு எனக்கு அண்ணன் தான் வந்துச்சு தாற்றுக்கு கண்ணில்லை தாற்றுக்கு கண்ணில்லை அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகை என்ன பண்ணுச்சு மேலே கொண்டு போயிடுச்சு காற்றுக்கு கண்ணில்லை அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது உயரத்திற்கு வந்த புகைக்கு கர்வம் வந்தது சும்மா இருக்குமா நம்மளால ஐநூறுரூவா நோட்டு சட்ட பேக்கெட்ல வச்சாலே ஐம்பது ஏக்கர் சொந்தமா இருக்கிற மாதிரி நடந்துப்பான் வெறும் ஐநூறு தான் இருக்கும் சட்ட பேக்கெட்ல மொத்த அதான் வாழ்க்கையில ஆனா கேளுங்க அவன் பண்ற பந்தா தாங்க முடியாது நம்ம தலைவர் அவர் பாட்டு போயிட்டு இருக்காரு யாரு போய் எங்க பார்த்தாலும் நம்ம மக்கள் தான் ஆர் பறிப்பாக இருப்பாங்க அவர் பாட்டு அமைதியா போவார் எங்க கரிச்சிக்கிறதோ அங்கே கரிச்சு வச்சிருவாரு அது புகைக்குள்ள மேல கொண்டு வந்த புகையை கொண்டு மேலே மேல நிறுத்திடுச்சு அதுக்கு கண்ணில்லை மேலே மேல வந்த புகைக்கு கர்வம் வந்துருச்சு கருவம் வந்த புகை என்ன சொல்லுச்சு உன்னை போலவே உருவம் உன்னை போலவே நிறம் நானும் எனவே நானும் உன்னை போலவே மேகம் தான் எங்க வந்த புகை மேல போயிட்டு மேகத்தை பார்த்து சொல்லுச்சான் உன்னை போலவே நிறம் உன்னை போலவே உருவம் எனவே நானும் உன்னை போலவே மேகம் தான் சில மயில்கள் அறியாமையால் அது மேகம் தான் என கருதி தோகை விரித்து ஆடியது நம்ம ஊர்ல யார் பத்து என்ன பேசினாலும் பத்து பேர் கூட நிற்பேன் இவர் மாதிரி உலகத்துல யாரும் கிடையாதுங்க எப்ப இருந்து தெரியும் இப்பதான் தெரியும் எவ்வளவு வருஷமா தெரியும் இப்பதாங்க பார்த்தேன் நல்லா பேசுறாருங்க யார் பேசுறா எது சொந்தமா யோசிக்கிறதே கிடையாது அதுல தமிழன் அடிச்சுக்கவே முடியாது எல்லாம் அட்டா என்னமா பேசுறாருங்க அவரு என்ன பேசுனாரு தெரியல அதை கேட்போம் அது எப்படி முடியும் சில மயில்கள் அறியாமையால் தோகை விரித்து ஆடியது கூட்டம் போட்டுச்சு அவங்களுக்கு கூட்டம் சேர்ந்துச்சு மேகம் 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 கட கட சிரித்து விட்டு மேகம் அது வரைக்கும் ஒண்ணுமே பேசல கட கடவென சிரித்து விட்டு மழையாக கீழே இறங்கியது புகையிலிருந்து மழை வருமா மேகத்திலிருந்துதான அன்பு மழை மக்களை நோக்கி தேடி வரும் மேகம் சிரித்து விட்டு மழையாக கீழே இறங்கியது நனைந்து சிலிர்த்த பூமி சொன்னது பெருமை மேலே ஏறுவதில் இல்லை அண்ணனை போல் கீழே இறங்குவதில்தான் இருக்கிறது அவ்வளோதான் அன்னையே உயர்ந்துகிட்டே இருக்காரு கீழ இருக்கிற அத்தனை பேரையும் உயர்த்தணும்னு நினச்சிக்கிட்டே இருக்காரு உயர்ந்துகிட்டே இருக்காரு ஆகஸ்ட் பதினேழு தேனீக்கள் தினம் இப்பதான் பார்த்தேன் இனி ஆகஸ்ட் பதினேழு தமிழக வரலாற்றில் சிறுத்தைகள் தினமாக மாறிப்போனது போனது என் அன்பு சொந்தங்களே அன்பு சிறுத்தைகளே அன்பு சகோதரர்களே அண்ணன் வந்து இருக்காது அண்ணன் பின்னாடியே நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க ஏன் அண்ணன் பின்னாடியே இருக்கீங்க ஒரு கவிதையோடு நிறைவு செய்கிறேன் நேசமித்திரன் எழுதிய கவிதை

அப்படி என்ன செய்து விட்டது மரம் தாங்க தெரிந்திருக்கிறது அதனால் பறவைகள் வந்து அமர்கிறது எங்கள் அண்ணனுக்கு உங்கள் அனைவரையும் தாங்க தெரிந்திருக்கிறது தான் ஓடி ஓடி வருகிறீர்கள் எங்கள் அண்ணனின் பிறந்தநாள் வாழ்த்தில் என்னை பேச அழைத்தமைக்கு அன்பு சகோதரர் அன்பண்ணன் பாவலன் அவர்களுக்கும் அதற்கு ஒப்புதல் தந்த இனிய தலைவர் அன்பு அண்ணன் உங்களுக்கு தலைவர் எனக்கு அண்ணன் ஏனென்றால் நான் அவர் ரசிகன் அண்மையில் அவர் ஒன்று பேசியிருந்தார் இடஒதுக்கீடு சம்மந்தமாக எல்லாரும் அந்த பேச்சை கேட்கணும் பழத்தை மையமாக வச்சு இதை விட சிம்பிளாக இடஒதுக்கீடை பற்றி உலகத்தில் எந்த தலைவனும் பேசவே முடியாது என்ன அருமையான பேச்சு அற்புதமான பேச்சு நான் ரசிகனாகத்தானே வந்திருக்கிறேன் இந்த வாழ்த்தரங்கத்திற்கு நன்றியுரையோடு சேர்ந்த என்னுடைய வாழ்த்தையும் பேச அனுமதித்த அன்பு அண்ணனுக்கு என் இதயம் நிறைந்த அன்பு கலந்த தமிழ் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை சொல்வதில் ஒரு அரங்கம் நிறைந்த மாபெரும் கைத்தட்டலுக்கு நடுவே பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்வதில் எனக்கு ஆக பெரிய மகிழ்ச்சி இந்த நிகழ்விற்கு தலைமையேற்ற மரியாதைக்குரிய மூத்த தலைவர் திராவிட கழகத்தினுடைய மூத்த தலைவர் தலைவர் பேச்சு போட்டியில் எனக்கு பரிசு கொடுத்து விட்டு என் முதுகை தட்டி கொடுத்த அந்த அன்பு கரங்களுக்கு சொந்தக்காரர் கி வீரமணி ஐயா அவர்களுக்கும் முன்னிலை வகுத்த மரியாதைக்குரிய அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய எம் எஸ் பாலாஜி அவர்களுக்கும் எப்பொழுதும் என் மீது தீராத அன்பை வைத்திருக்கிற அன்பு அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கும் திரைப்பட இயக்குனர் நடிகர் நல்ல மனிதர் அன்பு தந்தை ராஜ்கிரண் அவர்களுக்கும் நிச்சயமாக உன்னை படத்தில் நடிக்க வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இதுவரை ஒரு தொலைபேசி அழைப்பை கூட எனக்கு செய்யாத லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் சொன்னீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்க எனக்கு வயசாகிற போது என் அன்பு தங்கை பட்டிமன்ற பேச்சாளர் நீலவேணி முத்து அவர்களுக்கும் படிக்கிற காலத்தில் திருச்சியிலே என் பேச்சை அகமகிழ்ந்து கேட்ட அன்புக்குரிய ஐயா கவிஞர் நந்தலாலா ஐயா அவர்களுக்கும் காசிமுத்து மணிகண்டன் ஐயா அவர்களுக்கும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே அவர் பேச்சை கேட்பதற்கு மயிலாடுதுறையிலிருந்து நான் நடந்து போனேன் அன்பு அண்ணன் அன்பு ஐயா நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்களுக்கும் சிறுத்தைகளுக்கு ஒருபோதும் சோர்வே இருக்காது என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்கள் அத்துணை பேருக்கும் இந்த இனிமையான வாழ்த்தரங்கத்திற்கு வருகை தந்து வாழ்த்திய அத்துணை பேருக்கும் இனி இதயம் நிறைந்த நன்றிகளை சொல்லி இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம் வணக்கம்